கண்டிப்பாக தான். இப்போ சுற்றுப்பயணத்துக்கு முன்னாடி வரையும் அழகாக சொல்லிக்கிட்டு இருந்தார், மத்திய அரசை குறை சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ அப்படியே சரி என்ன
இப்போ இருக்க ஆட்சி பற்றி கேட்கணும்னா என்னது எப்படி இருக்குன்னு நடக்குன்னே தெரியலை. கொலை குற்றங்கள் நிறையா நடக்குது. யார் என்ன பண்ணுறானே ஆட்சிக்காரர்களும் தெரிய மாட்டேங்குது.
புதுசாக இருக்காங்களா, புதுசாக வராங்கல்ல, அவங்கள்ட்ட கொடுத்து பார்க்கணும். ஒரு வாட்டி அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து போகணும். இப்போ சீமான் இருக்கார், இப்போ விஜய் இருக்கார், அது மாதிரி எல்லாம் கொடுத்து பார்க்கணும்.
வக்கு வாரிய சொத்து பொருளாதாரம் இருக்குது. அந்த வக்கு வாரியம் எடுத்துனா முஸ்லீம்கள்ட்ட செய்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாது. இப்போ அந்த நிதி எடுக்கிறாங்கன்னா அந்த நிதிக்கு தேவை உடையவங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. அந்த தேவைக்கு தான் எடுத்து செலவு பண்ண போகிறாங்க.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்மா.
உங்க பேரு?
என் பேர் ஜேம்ஸ்.
என் பேர் ஆதம்.
ஷாருக் அகமது.
ஆர் ரங்கநாயகி.
பாஸ்கர்.
என் பேர் மகாலட்சுமி.
மார்டின்.
இப்ப எடப்பாடி கோவில் காசுல எதுக்கு காலேஜ் கட்டுறீங்க, கவர்மெண்ட்ல காசு இல்லையான்ற மாதிரி இப்ப சொல்லியிருக்காரு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் கூட்டணி வச்சிட்டாங்கல்ல, அப்போ அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசணும்ல. ஓப்பனாக சொல்லிட்டார்ல பிஜேபியில் கூட்டணின்றாரு, அப்போ அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசி ஆகணும். இப்போ நிதிக்கு பணம் தர மாட்டாங்கன்னா பிஜேபியில் சொல்கிறாங்க, ஓப்பனாக சொல்கிறாங்க நாங்கள் வந்து படிப்பு தர மாட்டோன்ட்டு. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டில் யாரும் அதை யார் எதிர்த்து கேட்குறது? கேட்குறது DMK தான். அந்த ஒரே விஷயத்துக்காக தான் DMK ஓட்டு போடுது. பிஜேபி எதிர்க்கிறாங்க என்ற ஒரு காரணத்துக்காக தான்.
ஒரு நிதி எடுத்து ஒரு நிதி கொடுக்குறாங்கன்னா கோயில் நிலம்னா எல்லா காசையும் எடுத்து கொடுக்கல. கோயில் நிலம்னா ஒரு ஒரு நிதி இப்போ வக்கு வாரிய சொத்து பொருளாதாரம் இருக்குது. அந்த வக்கு வாரியம் எடுத்துனா முஸ்லீம்கள்ட்ட செய்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாது. இப்போ அந்த நிதி எடுக்கிறாங்கன்னா அந்த நிதிக்கு தேவை உடையவங்களுக்கு தான் கொடுக்க போகிறாங்க. அந்த தேவைக்கு தான் எடுத்து செலவு பண்ண போகிறாங்க தவிர மற்றபடி எடுத்து அதை அவங்க வீண் விரயம் செய்ய போகிறது கிடையாது. அவங்க படிப்புக்கு தானே செலவு பண்ணுறாங்க. அந்த படிப்புக்கு செலவு பண்ணுறது வந்து வேறு தவறு கிடையாதுல்ல.
கோவில் காசில் கட்டுறாருன்னா அது எப்படி? அது அந்த மாதிரி செய்யக்கூடாது இல்லையா? தப்பு இல்லையா அது? அதுதான் பார்ப்போம் என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இப்போ இப்போ தானே இது நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நியூஸ் வருதுன்றது தெரியாது இல்லையா? மக்களுக்கு தெரிய வரணும். அது தெரிய வந்தால் தான் அது அடுத்து நம்ம என்ன செய்யணும்.
அது வந்து எல்லாம் வந்து ஒவ்வொருத்தங்களுடைய கருத்துக்களை அவங்க சொல்ல சொல்கிறதுக்கு விரும்புகிறாங்க. அதில் நாங்கள் எதுவும் சொல்லக்கூடாது.
இப்ப இந்து கோயிலுக்காக அவர் இப்ப திடீர்னு இந்த மாதிரிலாம் பேசுறாரு இல்லையா? அப்ப அவர் இது பி பாஜக சொல்லிதான் அப்படி பேசுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்ல எப்படி?
கண்டிப்பாக தான். இப்போ இதுக்கு முன்னாடி வரையும் சுற்றுப்பயணத்துக்கு முன்னாடி வரையும் அழகாக சொல்லிக்கிட்டு இருந்தார், மத்திய அரசை குறை சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ அப்படியே சரி என்ன அவங்க என்ன குறை சொன்னாங்க? ஒன்றும் செய்யலையே, நல்லா தானே செய்கிறாங்க. எப்படி இப்படி மாற முடியுது? அப்போ அவங்களோட சூழ்நிலை மாட்டியிருக்காங்க. அவங்கள ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிருந்தால அப்படியே டோட்டலாக பண்ணுறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கட்சியை விட்டு அதிமுக வந்து பிஜேபியை விட்டு வெளியே வருதுன்னு சொல்லி ஒரு பொதுக்குழு எடுத்து வெளியே வராங்க. அப்போ தீர்மானம் சே சேரணும்னா என்ன செய்யணும்? அதே பொதுக்குழுவை மக்கள்கிட்ட கேட்க வேண்டியது, அவங்களோட தொண்டர்கிட்ட கேட்க வேண்டியதானே? கேட்காம டெல்லியில் போய் பேசிட்டு வந்து சேர்ந்துட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் என்ன தெரியுது? அவங்களுக்கு ஒரு நிர்பந்தம், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனைகளுக்கு அவங்களுக்கு சோர்ஸ் தெரியல. அந்த சோர்ஸ் தெரியலன்னு உடனே சேர்ந்துக்கிறாங்க.
நடிக்கிறாங்கன்னு இல்லை, பொதுவாக அவங்கவுங்களுடைய இது வந்து அவங்கவுங்களுக்கு மன சந்தோஷம் தானே. அவங்கவுங்க கடவுள் வந்து அவங்கவுங்களுக்கு மன சந்தோஷம் தான். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு செஞ்சுக்கிறாங்க, அவ்வளோதான்.
சரி சரிங்கண்ணா. இப்போ வந்துட்டு கல்விக்காக அரசாங்கத்துல எவ்வளோ நிதிகள்லாம் ஒதுக்கியிருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கப்ப இந்த கோவில் காசு எடுக்கிறது நீங்க சரின்னு பாக்குறீங்களா இல்ல தப்பா படுதா உங்களுக்கு?
இந்துக்கள் வந்து கோயில் போடுறாங்கன்னு சொன்னால் அதுக்காக செலவு பண்ணுறதுக்காக போடுறாங்க, அதில் மறுப்பு கிடையாது. ஆனால் அதை எடுத்து அவங்க வீண் விரயம் பண்ணலையே, ஒரு கல்வி தானே. அதனால ஒரு பத்து பேருக்கு நல்லது தானே அது. அவங்க ஒரு படிப்பு வர்றதுன்னா அதில் இந்து மக்கள் தான் பாதிக்க போகிறான், நல்லா இருக்க போகிறான். அதை படித்து வந்தான்னு சொன்னால் அவன் யாருக்கு செய்ய போகிறான்? தமிழ்நாட்டு மக்களுக்கு தானே செய்ய போகிறான், வேறு யாருக்கும் செய்ய போகிறல. அதுலேருந்து ஒரு கலெக்டராவோ ஒரு மாதிரி அவன் டாக்டராவோ இன்ஜினியரோ வந்தாங்கன்னா மக்களுக்கு தானே செய்ய போகிறாங்க. அதை விட்டு வேறு யாருக்கும் செய்ய போகிறது இல்லையே.
அரசாங்கத்தில் இப்போ ஒதுக்கிறது, ஆனால் அது வந்து தவறான விஷயந்தாங்க. அந்த மாதிரி வந்து அரசாங்கத்தில் ஒதுக்கி இருக்கும்பொழுது வந்து இந்த மாதிரி எடுக்கிறது வந்து தவறான விஷயம்தான்.
இல்லை, அப்போ அவங்க இவ்வளோ அழகாக பேசக்கூடியவர் ஏன் மத்திய அரசு நிதி ஒதுக்க மாட்டுறாங்களே? கல்வி நிதியை நிப்பாட்டி வச்சுருக்காங்களே, அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணலாமே. அவங்க அது முழுமையாக கொடுத்துருந்தாங்கன்னா அது இன்னும் நிறைவாக செய்வாங்கல்ல. இப்போ அவங்களுக்கு தேவைகள் அதிகம் இருக்குது, இதில் பொருளாதாரம் இருக்கிறதுனால அந்த நிதியை எடுத்து செலவு பண்ணக்கூடிய சூழல் தள்ளப்படுது. இப்போ நிதி அவங்க முழுமையாக கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா அப்போ அழகாக செஞ்சுருக்க போகிறாங்க.
மக்கள் பிரச்சனை இவ்வளோ நடந்துட்டு இருக்கு இல்லையா, இதை அவங்க ஸ்டெப் எடுத்து பாக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்ல உங்களுக்கு எப்படி தோணுது?
ஆ பொதுவாக சொல்லணும்னா அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல. ஸ்டெப் எடுக்கிறாங்கலாம் மூடி தான் மறைக்கிறாங்க. எந்த ஒரு விஷயம் நடந்தாலுமே, எந்த ஒரு சம்பவம் நடந்தாலுமே அதை உடனே மூடி தான் மறைக்கிறாங்க. காரணம் மீடியா சப்போர்ட் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. என்னைக்கு மீடியா வந்து கரெக்டாக அதை சொல்கிறீங்களோ அன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாக இருக்கும். நடக்கிற ஆட்சி வந்து மீடியா கண்ட்ரோலில் இருக்குது. அதுதான்.
நாங்கள் ஆட்டோ ஓட்டுற தொழிலாளி. ஆளுங்கட்சி கூட்டணினால எதுவும் பேச முடியாது. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு வந்து ஆட்டோ மீட்டரை ஏற்றுற சொல்லி கூட்டணியிலேருந்து இன்னும் ஆட்டோ மீட்டரை ஏற்ற மாட்டுறாங்க. எங்கள் வாழ்வாதாரம் வந்து கார்ப்பரேட் அடிமை மாதிரி போயிட்டு இருக்குது.
DMK ஆச்சு ஒரு மாதிரி இப்போ வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு. மக்கள் மனசில் நிறைய பேர்கிட்ட இடம் பிடிச்சிருக்காங்க, ஓகேங்களா. ஆனால் வந்து இன்னமும் கொஞ்சம் நல்லா சிவியராக இருக்கணும். பொதுவாக வந்து பிஜேபி, ADMK, இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, இது எல்லாமே இப்போ வந்து பார்க்குறீங்க இல்லையா, நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து இவங்க சோர்வடையாமல் இன்னமும் கொஞ்சம் நல்லா தீவிரமாக இறங்கி பக்காவாக வந்து பண்ணணும்னு விருப்பம் எங்களுக்கு.
இப்போ இருக்கிறது பரவாயில்ல, ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்குது.
இப்போ இருக்கிற நார்மல் நல்லா தான் இருக்குது, அந்த ப்ராப்ளம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்ல, பெட்டராக தான் இருக்குது. ஆனால் இப்போ பொருளாதார ரீதியாக இப்போ எல்லா இடத்துலையும் சரிவு இருக்கிறதுனால அது நிர்வாக ரீதியாக செய்கிறதுக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது.
எல்லாமே நல்லாதாம்மா இருக்குது. ஆமாம், நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்ம கடைக்கு வந்தால் சம்பாதிக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, செலவு பண்ண வேண்டியது, அவ்வளோ தான். வேறு எதுவும் கிடையாதும்மா.
நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக போயின்னு இருக்குது. ஆமாம்.
அதே மாதிரி பொருளாதாரம் வந்து இப்போ மெயின் காரணம். மத்திய அரசோட பொருளாதாரம் வந்து அதிகமாக கொடுத்தாங்கன்னு சொன்னாங்கன்னா மாநில அரசு வந்து நல்லா செய்யக்கூடிய இருக்கும். மத்திய அரசு வந்து நிதிகளை கொடுக்கறதுல வந்து வேறுபாடு பார்க்குறாங்க. இந்தியாவுக்கு இந்த தமிழ்நாட்டில் கொடுக்குற நிதி வந்து குறைவாக கொடுக்கறதெல்லாம் நியூஸில் வாசிக்கப்படுது. இப்போ அந்த அடிப்படையில் வந்து அவங்களுக்கு நிறைய பொருளாதாரத்தை கொடுத்தாங்கன்னு சொன்னால் அதிகமான தமிழ்நாடு அரசு வந்து நல்லா செய்யும். ஆனால் இன்னும் செய்யக்கூடியதுக்கு தேவைகள் அதிகம் இருக்குது தமிழ்நாட்டுக்கு.
நல்லா தான் செய்கிறாரு, எல்லாருக்குமே நல்லா தான் செய்கிறாரு. மகளிருக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை.
இப்போ இருக்க ஆட்சி பற்றி கேட்கணும்னா என்னது எப்படி இருக்குன்னு நடக்குன்னே தெரியலை. கொலை குற்றங்கள் நிறையா நடக்குது. யார் என்ன பண்ணுறானே ஆட்சிக்காரர்களும் தெரிய மாட்டேங்குது, மக்களும் ஒரே பதட்டத்தில் தான் இருக்காங்க.
இப்போ அடுத்த ஆட்சி இவங்களே வந்தா நல்லா இருக்குமாங்கண்ணா?
அடுத்த ஆட்சி வந்து வர்றதுக்கு வாய்ப்பு நூற்றுக்கு நூறு உண்மை. ஆனால் வந்தால் நல்லாயிருக்கும்.
மாற்றங்கள் வரும். ஒரே ஆளாக இருக்கிறது நல் சரியில்லைல்ல, மாறி வந்தால் நல்லாயிருக்கும்.
ஆட்சி தான் அடுத்து எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
எதனால அப்படி சொல்றீங்க?
நல்ல திட்டங்கள், இவங்க போடுற திட்டங்கள்லாம் நல்ல திட்டங்கள்.
நம்ம ஃப்ரீலாம் கொடுக்குறத விட்டுட்டு அதுக்கு கல்விக்கு அதிகமான பொருளாதாரம் கொடுத்து இப்போ ஆயிரம் கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், இதுக்கு ஃப்ரீலாம் கொடுக்குறோம். இதெல்லாம் கொடுக்காம படிப்புக்கு என்ன, ஹாஸ்பிட்டலுக்கு என்ன, அதுக்கு என்னென்ன செலவுகளை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து இது முன்னேற்றம் பண்ணலாம். நிதியை கரெக்டாக நான் வாங்கி முறையாக தராங்களான்னு பார்க்கணும். அது கரெக்டாக வந்துச்சுன்னு சொன்னால் மெயின்டைன் பண்ணலாம்.
பரவாயில்ல, இந்த ஆட்சியே வரட்டும். ஆமாம்மா, வரட்டும், பரவாயில்ல.
இப்ப அரசியலுக்கு புதுசா எல்லாம் வராங்க இல்லையா, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? புதுசா வந்தாங்கன்னா மாற்றங்கள் வரும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக. அவங்க ஒரு ஐடியா பண்ணுவாங்க இல்லையா? இப்போ பண்ணதே பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து போகணும். இப்போ சீமான் இருக்காரு, இப்போ விஜய் இருக்காரு, அது மாதிரி எல்லாம் கொடுத்து பார்க்கணும் இல்லையா? எல்லாமே சேர்ந்து அவங்க பண்ணணும், அவ்வளோதான்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
ஓட்டு போடுறது இனிமேல் தான் முடிவு பண்ணணும்.
அதான் சொன்னேம்மா, எங்கள் கோரிக்கை யார் நிறைவேற்றாங்களோ அப்போ யார் வாக்குறுதி கொடுத்தாங்களோ அப்போ தான் டைம் முடிவு பண்ணணும். நாங்கள் ஒரு இயக்கத்துக்கு கீழே இருக்கனால நாங்கள் அப்படி தான் முடிவு பண்ண முடியும்.
நாங்கள் எப்போவுமே ரெட்டலைக்கு தான் போடுவோம்.
எது நல்லா இது பண்ணுறாரோ அவருக்கு போடுவேன்.
நான் ஓட்டு போடுறதா இருந்தால் யங்ஸ்டர்ஸ் எங்கள் தொகுதியில் யார் எம்எல்ஏவாக இருக்காங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுவேன்.